அறுசுவை உணவுடனும் ஆரோக்கியமான உடலுடனும் நீண்டு வாழ இறைவனை வேண்டுகிறோம். Hello friends, welcome to Mukhi's Kitchen. இன்றைக்கி முகீஸ் கிச்சனில் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு வகையான tiffin தான் ரவை உப்புமா. எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். நான் இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேனில் வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எந்த அளவு ரவை எடுக்கிறோமோ அந்த அளவு தான் தண்ணி. இப்போ நான் ஒரு பாக்ஸில் வந்து அரை பாக்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ அந்த ரவையை சேர்த்து நல்லா வறுத்துப்போம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நீங்கள் வறுக்கணும். நல்லா பாருங்கள், அந்த எண்ணெயிலே வறுத்தோம்னாக்கா இது வந்து சட்டுன்னு வறுபட்டுரும். இது ஏன் எண்ணெய் ஊற்றி வறுக்கிறது அப்படின்னாக்கா, எப்போதும் வந்து தண்ணி கொதிக்கும்போது ரவையை சேர்த்தோம்னாக்கா கட்டிப்படும். ஆனால் இந்த மாதிரி வறுத்து நீங்கள் சேர்த்து பாருங்கள், கட்டி விழவே விழாது. அதுக்காக தான். பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. மணல் மாதிரி எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிப்போம். இதை இப்படியே ஆற விடுங்க. மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சு பேன் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு வந்து கரெக்டாக ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வணக்கி விடுங்க, பொரியட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெயில் நல்லா பொரியுது. கொஞ்சம் கலர் வந்து மாறணும். மாறினதுக்கப்புறம் மீதி ஜாமானை இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ கலர் மாறிடுச்சு. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அதோடையே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சிறிதளவு. நான் இப்போ வந்து பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வணக்கி விடுங்க. எல்லாம் ஒன்றா சேர்கிற அளவுக்கு பெரட்டி விடணும். பாருங்கள், இது இப்போ நல்லா வணங்கட்டும். கண்ணாடி பதத்துக்கு வரணும். பாருங்கள், இப்போ நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான கொத்தமல்லி சேர்த்துடலாம். நான் வந்து இப்போ எடுத்து வச்சுருந்த கொத்தமல்லியில் பாதி கொத்தமல்லியை சேர்த்துருக்கேன், பாதி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரவை எடுத்த கப்புலேயே தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரை கப்பு ரவை எடுத்தேன். இப்போ ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டேன். இதில் தண்ணி சேர்த்து இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து கம்மியாகவே பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா இதில் வந்து அதிகமாக தெரியும், அதுக்காக தான். இப்போ கலக்கி விட்டு அப்படியே விடுங்க. இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
ஒரு 5 நிமிஷம் ஆனதும் பார்ப்போம், நல்லா கொதி வந்துடும். பாருங்கள், இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இது எதுக்காக கொதிக்க விடுறதுனாக்கா இந்த வெங்காயம் இதெல்லாம் வந்து இதில் வெந்துடும், அதுக்காக தான். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த ரவையை இதோடு சேர்த்துக்கலாம். பாருங்கள், சுற்றி எல்லாத்தையும் கலக்கி விட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு தான் நம்ம ரவை சேர்க்கணும். அப்போ தான் கட்டி தட்டாது. நீங்கள் ரோஸ்டர் ரவையாக இருந்தாலுமே நீங்கள் வறுத்துக்கலாம் மறுபடி. இப்போ பாருங்கள், நான் அப்படியே தான் கொட்டுறேன், கட்டி விழாமல் இருக்கும் பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், ரவை வந்து கட்டி விழவே இல்லை. இதே நீங்கள் வறுக்காமல் சேர்த்தீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக கட்டி விழுந்துடும். நம்ம கிண்டங்குழியுமே அது அங்கங்கே கட்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு கூட அந்த மாதிரி இல்லை. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே கலந்தாச்சு. கலந்து சுற்றி எல்லாத்தையும் வலிச்சு விட்டு நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அடுப்பு வந்து சிம்மிலேயே தான் இருக்கணும், ஆணுக்கு கொண்டு வரவே கூடாது. இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம வைக்கிற தண்ணியை பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் உதிரி உதிரியாக வேணும்னா தண்ணி கம்மியாக வச்சுக்கணும். அதாவது கரெக்டாக அரை சிண்டுக்கு ஒரு சிண்டு தண்ணி வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு கொஞ்சம் கொல கொலன்னு வேணும்னாக்கா எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி கரெக்டாக வச்சுருக்கேன். அரை கப்பு ரவைக்கு ஒரு கப்பு தண்ணி வச்சேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் பொல பொலன்னு இருக்குன்னு. இதை கிண்டி விட்டு மறுபடியும் மூடி வைங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சுற்றி எல்லாமே வெந்துருச்சு. பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். இப்போ இது மேலே நம்ம கொத்தமல்லி தழை தூவிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான சுவையில் ரவை உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இது மாவு இல்லாத சமயத்துக்கு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு tiffin தான். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சர்க்கரை வச்சு சாப்பிட்லாம், சாம்பார் வச்சுக்கலாம், சட்னி வச்சுக்கலாம், எது வேணாலும் சைடிஷாக வச்சுக்கலாம். மறக்காமல் Mukhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.